APPATHA SAMAYAL வாசகருக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வந்து சிசேரியன் பண்ணவங்க என்ன சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க, அதை கரெக்டாக விளக்கமாக சொல்லுங்கம்மா, உங்களுக்கு புரியலை அப்படின்னு சொன்னாங்க. நான் விளக்கமாக தான் எப்பவும் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் திருப்பவும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன். இப்போ என்ன கேட்டோம்னா, நார்மலாக குழந்தை பெற்றவங்க என்ன சாப்பிடலாம், 30 நாளைக்கு என்ன சாப்பிடலாம், 30 நாளைக்கு பிறகு கண்டினியூஸாக என்ன சாப்பிடலாம், பால் கொடுக்குற வரைக்கும் என்ன சாப்பிடணும், அதைத்தான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன்ப்பா. இப்போ நார்மல் டெலிவரி ஆயிடுச்சுன்னா 3 நாளைக்கு பிறகு சாப்பாடு கொடுப்பாங்கப்பா. சாதம் ரசம் தான் சாப்பிடணும். ஃபஸ்ட்டு எடுத்தவொடனையும் வயிறுக்கு இதமாக செமிக்கக்கூடிய மிளகு ரசம், காரம் இல்லாமல் வச்சு சாதம், குழைவான சாதம், ரசம் ப்ளஸ் தொட்டுக்கிறதுக்கு பருப்பு துவையல் இல்லைன்னா சுண்டை வத்த பொரியல், இதுதான் சாப்பிடணும் 3 நாளைக்கு. அதாவது 3வது நாள்லேருந்து ஒரு 2 நாளைக்கு இந்த ரசம் இந்த மாதிரி எடுத்துக்கணும். 5 நாளைக்கு பிறகு கொஞ்சமாக பாசிப்பருப்பு போட்டு துவரம் பருப்பு போட்டு சாம்பார், இவங்க நார்மலாக சாப்பிட்லாம். பருப்பு சாப்பிடாதங்கிறதுக்காண்டி நிறைய பருப்பு சாப்பிடக்கூடாதுப்பா, கொஞ்சமாக சாம்பார் சாதம் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். காய்கறிகள் என்ன வேணாலும் சாப்பிட்லாம். அதுக்கு பிறகு 7 நாளைக்கு பிறகு அவங்க குளிச்சிருவாங்க, தலை குளிச்சிருவாங்கும் போது நான் சொல்லியிருக்கேன், 30 நாளைக்குள்ள கிட்டத்தட்ட உங்களால் முடிஞ்சுன்னா நாட்டுக்கோழி, அதாவது குஞ்சு கோழியாக வாங்கி 7 இல்லைன்னா 9 11 கோழியை வந்து அடித்து அவங்க சூப்பாக நாட்டுக்கோழி சூப்பாக வச்சு சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். இந்த 30 நாளைக்குள்ளே நம்ம சேர்த்துக்கணும், நாட்டுக்கோழி சூப் சாப்பிட்டுக்கணும். அது போல் என்ன சொன்னோம்னா எலும்பு சூப்பு சாப்பிட்லாம். அதாவது ஆட்டுக்கறியில் வந்து இந்த முதுகெலும்புன்னே கொடுப்பாங்க, நடு முதுகெலும்பு கொடுங்கன்னா கொடுப்பாங்க. அது வாங்கி சூப் சாப்பிட்லாம், ஆட்டுக்கால் சூப் சாப்பிட்லாம், சுவரொட்டி சாப்பிட்லாம். மற்றபடி ஆட்டுக்கறியில் உள்ள எல்லாமே ஐட்டம் சாப்பிட்லாம், ஒன்றுமே ஒன்றும் செய்யாது. அவங்களுக்கு வந்து நல்லா உடம்பு வந்து பலகீனமாக இருந்ததை வந்து நல்லா ஹெல்த்தியாக கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம்ப்பா. கூட என்னென்னா 30 நாளைக்குள்ள வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 1 கிலோ பூடு, மலை பூடு சாப்பிடணும்ப்பா. ஒரு தடவை பூடுன்னு சொல்லுவாங்க, அந்த பூடை உரிச்சாவே ஒரு பூடு தான் இருக்கும். அது எல்லா பூடை காட்டிலையும் ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்கும். கலரே வந்து கிட்டத்தட்ட ப்ரௌன் கலராக இருக்கும், உருண்டை உருண்டையாக இருக்கணும். அந்த மாதிரி பூடை வாங்கி அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெள்ளைப்பூடும் கருப்பட்டி சேர்த்து எப்படி லேகியம் பண்ணி சாப்பிட்லாம்னு சொல்லியிருக்கேன். அது வந்து பால் சுரக்கும்னு சொல்லிட்டு, பால் சுரக்கிறதும் இல்லாமல் குறுக்கு வலி இருக்காது பிள்ளைகளுக்கு, அதாவது குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து இடுப்பு வலி இருக்காது, பால் சுரக்கும். இன்னும் மேலே என்ன கேட்டோம்னா சரி, நல்லா செரிமானம் ஆகும். அதனால் இந்த பூடை வந்து பூண்டு குழம்பாவோ பூண்டு லேகியமாவோ இல்லை சாயந்தரத்தில் அந்த பூடை வதக்கி 2 பூடு கொஞ்சம் கருப்பட்டி இப்படி சாப்பிட்லாம். இன்னும் கேட்டோம்னா பூண்டு பால், நைட்டில் படுக்கும்போது பூண்டு பால் இந்த மாதிரி அவங்க சாப்பிட்டு வரணும்ப்பா. அதுபோக கீரை வகைகள் தாராளமாக எல்லா கீரைகளும் சேர்த்துக்கலாம். முக்கியமாக முருங்கைக்கீரை சாப்பிட்டோம்னா அவங்களுக்கு பால் நல்லா கிடைக்கும், இரும்பு சத்து நிறைய கிடைக்கும். அது மாதிரி டேட்ஸ் வகைகளில் வந்து பேரிச்சை நிறைய சாப்பிட்லாம்ப்பா. அதில் வந்து இரும்பு சத்து இருக்கிறனால பேரிச்சை நிறைய சாப்பிட்லாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா, இந்த வால்நட் பருப்புகள் நல்லா சாப்பிட்லாம். ஆனால் ரொம்ப அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது, குழந்தைக்கு சமைக்காது. இந்த பால் சாப்பிடும்போது 5 10 15 சாப்பிட்றதுல 2-3 பருப்பு அப்படி வறுத்து சாப்பிடணும், பச்சையாக சாப்பிடக்கூடாது, செமிக்காது குழந்தைகளுக்கு. இந்த மாதிரி அவங்க வந்து 30 நாளைக்கு இந்த மாதிரி எல்லா சாப்பாடும் சாப்பிட்லாம். இது இப்போ பழ வகைகளில் வந்து நான் சொல்கிறது என்னப்பா, இவங்க வந்து 30 நாள் வரைக்கும் எந்த பழ வகைகளுமே சேர்த்துக்கூடாதுப்பா. அதாவது சளி பிடிக்கும். உடம்பு வந்து ரொம்ப லேசான உடம்பா இருக்குமாப்பா, அதனால் டக்குன்னு உங்களுக்கு கோல்டு பிடிச்சிக்கும். அதனால் தயிர் மோர் இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. ஆனால் சாஸ்திரத்துக்கு என்ன செய்வாங்க, 30 நாளைக்குல கொஞ்சம் போல் ஒரு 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 கவலம் தயிர் சோறு சாப்பிடுவாங்க. அது சாப்பிட்டோம்னா குழந்தைக்கு ஒத்துக்கிற மாதிரி கொடுப்போம். அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடலாம். நிறைய சாப்பிடக்கூடாது, ஒரே ஒரு கவலம் தான் சொல்லியிருக்கேன். அது மாதிரி இந்த பயிறு வகைகளை வந்து அவங்க சேர்க்கக்கூடாது. ஆனாலும் 30 நாளைக்குள்ள ஒரே ஒரு நாளைக்கு மொச்சப்பயிரோ தட்டைப்பயிரோ ஏதாச்சும் போட்டு வீட்டில் அவங்க தனியாக குழம்பு வச்சாங்கன்னா ஒரு கவலம் நீங்கள் சாப்பிட்டு சுடு தண்ணி குடிச்சிடணும். இது போக 30 நாளில் குழந்தை பிறந்த 3 நாள்ல இருந்து 30 நாள் மட்டும் இல்லை, ஒரு வருஷத்துக்கு பிள்ளை பால் குடிக்கிற வரைக்கும் பச்சை மருந்து காதி கிராஃப்டில் கிடைக்கிது. அதை வாங்கி நீங்கள் கட்டாயம் சாப்பிடணும். காலையிலையும் இரவு படுக்கும் போதும் ஒரு நெல்லி அளவு கட்டாயம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சுடு தண்ணி குடிச்சிடணும்ப்பா. இது வந்து நார்மல் பேசணும், அதாவது ஈஸியாக குழந்தை ஒத்தவங்களும் சாப்பிடலாம், இது சிசேரியன் பண்ணவங்களும் அந்த நாட்டு மருந்து சாப்பிட்டுக்கணும்ப்பா. இது போக நம்ம கிழங்கு வகைகளில் வந்து பனங்கிழங்கு, அதாவது விதை உள்ள கொய்யா, சக்கரவள்ளி கிழங்கு, மா, பலா, இதை வந்து பால்குடி மறக்கிற வரைக்கும் கட்டாயம் அது வாசம் கூட படக்கூடாது. அந்த வாசனைத்தன்மை நீங்கள் முகர்ந்து பார்த்தாலே குழந்தைகளுக்கு வந்து பெரலின்னு ஒன்று பிடிச்சிக்கும்ப்பா. அதாவது வயிற்றை வலிச்சு வெளியே மோஷன் போவாங்க, பச்சை கலரில் மோஷன் போவாங்க. அதனால் இந்த வாசத்தை கூட நீங்கள் நுகரக்கூடாது, அதை சாப்பிடவும் கூடாது. பால்குடி மறந்த பிறகு தான் இந்த மாதிரிலாம் சாப்பிடணும். இது போக ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் பால் கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக கொடுக்கணும். எப்படின்னு சொன்னோம்னா சரி, தலைக்கு குளித்த பிறகு முதல்ல நல்லா தலையெல்லாம் துவட்டி காய விட்டுறணும். இதுக்கு முன்னாடி குழந்தைக்கு தலைக்கு ஊற்றி அதுக்கு பால் கொடுத்து அமர்த்தின பிறகு தான் நீங்கள் தலைக்கு குளிக்கணும். ஏன்னு கேட்டோம்னா, குழந்தைக்கு நீங்கள் முதல்ல குளிச்சுட்டு தலைக்கு பிள்ளை குழந்தைக்கு ஊற்ற போகிறோம்னா தலை துவட்டாமல் குழந்தைக்கு பால் கொடுத்தீங்கன்னா கட்டாயம் சளி பிடிக்கும். அது வந்து சொல்லுவாங்க முட்டு விட்டு சளி, மூத்தர சளின்னு சொல்லுவாங்க. பிடிச்சிச்சுன்னா லேசில் உங்களுக்கும் விடாது, பாப்பாவுக்கும் விடாது. அதனால ரொம்ப கஷ்டப்படணும். இதெல்லாம் நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்தை பிறகு பால் குடி மறந்த பிறகு வேணால் நீங்கள் வந்து இந்த நம்ம விஷயங்கள்ல அதாவது எதாவது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோமோ அதை பூரா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த உணவு வகைகளை வந்து ஒரு பால் கொடுக்குற வரைக்கும் நம்ம வந்து எடுக்காமல் வச்சுருப்போம். திடீர்னு நம்ம வந்து ஆசைப்பட்டு நிறைய சாப்பிட்டோம்னா உங்களுக்கு ஜீரணமாகாது. அதனால் உணவு வகைகளை பால்குடி மறந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். பிள்ளைக்கு பால் குடி நீங்கள் கொடுக்குற வரைக்கும் நிலக்கடலை பருப்பு சாப்பிடக்கூடாது, ஸ்வீட்டு வகைகள் சாப்பிடக்கூடாது. அதுபோக காப்பி டீ வந்து நீங்கள் குறைச்சிடணும். அதுக்கு பதில் சுக்குமல்லி காப்பி குடிக்கலாம். பிள்ளைக்கு சில காய் வகைகளில் வந்து எல்லா காயும் நான் சேர்த்துக்கன்னு சொல்லியிருக்கேன்ப்பா. சிலருக்கு வந்து அந்த காய் வகைகள் சேர்க்கும்போது சிலருக்கு அரிப்பு மாதிரி வரும்ப்பா. அதில் குறிப்பிட்டு என்ன சொல்லணும்னா வாழைக்காய், கத்திரிக்காய், சீனி வரக்காய் இது வந்து சிலருக்கு வந்து ஒத்துக்காது. கண்டிப்பாக வந்து வாழைக்காயும் கத்திரிக்காய் நீங்கள் சேர்க்கவே கூடாதுப்பா. அது சேர்த்தோம்னா அரிப்பு வரும் நம்மளுக்கு. அதனால் அந்த இதை நீங்கள் சேர்க்கவே கூடாது. அது மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து இந்த உணவுகளில் வந்து ரொம்ப முக்கியமான உணவுன்னு கேட்டோம்னா உளுந்தங்களி சொல்லியிருக்கேன், உளுந்தங்கஞ்சி சொல்லியிருக்கேன், உளுந்தம் புட்டு சொல்லியிருக்கேன். உளுந்து சம்மந்தப்பட்ட பொருள்களை வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். அதில் நீங்கள் ஜீனி சேர்க்காம நாட்டு சர்க்கரையோ பனை வெல்லமோ இது சேர்த்து தான் நீங்கள் சாப்பிடணும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப அதாவது பலத்தை கொடுக்கும், ஆரோக்கியமான உணவும் கூட. இதுகளை நீங்கள் எடுத்துக்கணும்ப்பா. இப்போ ரெண்டு பேருக்குமே, அதாவது நார்மல் பேஷனுக்கும் சிசேரியன் பண்ணவங்களுக்கும் தனித்தனியாக நான் சொல்லியிருக்கேன் உணவுகள் எப்படி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். கட்டாயம் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா குழந்தைக்கு உங்களுக்கு வந்து எந்த பக்க விளைவுகளும் இருக்காது. கட்டாயம் அதாவது ஐயோ அதை சாப்பிட்டோமே ஒத்துக்கலையே, இதை சாப்பிட்டோமே ஒத்துக்கலையேன்னு நீங்கள் இந்த கொஸ்டின் கேட்கவே மாட்டீங்க. அதனால் நான் சொன்னதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது கூட இன்னும் கூட நீங்கள் வந்து பால் கொடுக்குற வரைக்கும் பசும்பால் நிறைய சாப்பிடுங்கப்பா. பசும்பால் சாப்பிட்டீங்கன்னா நிறைய குழந்தைக்கு பால் கிடைக்கும். சுண்டவத்தல் நிறைய சேர்த்துக்கணும்ப்பா. சுண்டவத்தல் ஏன் நான் சேர்த்துக்கணும் ஏன்னு சொன்னோம்னா கீரிப்பூச்சி வரும் குழந்தைக்கு. அதாவது நீங்கள் சாப்பிடும்போது, அதாவது நம்ம பல வகை உணவுகளை சாப்பிடும்போது வயிற்றுல வந்து ஒவ்வாமை காரணமால கீரிப்பூச்சி வரும். அப்போ நம்மளோட பாலை பாப்பா குடிக்கும்போது சரி, அதுக்கு வந்து கீரிப்பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அழுகும். அது சில சமயத்தில் மோசம் போகிற இடத்துல செவந்துக்கிட்டு அரிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்குங்க. அப்போ அதனால தான் சொல்கிறேன், சுண்டவத்தில் வந்து அடிக்கடி சேர்த்துக்கணும். இன்னும் முடிஞ்சால் மழை காலம் இல்லாமல் பனிகாலம் இல்லாமல் வெயில் காலமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும், வேப்பங்கொழுந்து நல்லா அதை அரைச்சி, வேப்பங்கொழுந்தும் சின்ன சீரகமும் ஒரு வெங்காயமும் வச்சு அரைச்சி ஒரு உருண்டை நெல்லிக்காய் அளவு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வயிற்றுல பூச்சியே இருக்காது. இதை வந்து சிசேரியன் பண்ணவங்களும் ஒரு மாதம் பிறகு சாப்பிடலாம்ப்பா. சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு வந்து சளி பிடிக்கும், உங்களுக்கும் சளி பிடிக்கும்னா சுடுதண்ணி மட்டும் சாப்பிட்டுக்கலாம். இந்த ஒரு இப்போ நான் சொன்ன உணவு மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. குழந்தைக்கு பால் கொடுக்குற வரைக்கும் கோதுமை தோசை, அந்த மாதிரி ரவை, சேமியா, அந்த மாதிரி இந்த உணவுகளெல்லாம் தவிர்த்துருங்க. வேண்டவே வேணாம். பால் குடி வந்தோடனே அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அதனால் நான் சொன்ன உணவு முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த கஷ்டம் வராது. நீங்களும் ஆரோக்கியமாக இருப்பீங்க, குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட்ஸுகளை எனக்கு கேளுங்க. மற்றவங்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணிடுங்க. நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.